Hi friends, welcome to Crazy Tamilachi. நம்ம Crazy Tamilachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இன்றைக்கி வீடியோ உங்களுக்காக polymarble sheet A R S K குரூப்ஸில் இருந்தால் வரப்போகுது. ஸோ A R S K groups பற்றி நிறைய பேர் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. கம்மியான பட்ஜெட்டில் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் டிசைன்ஸை வச்சு உங்களோட வீட்டை அரண்மனை மாற்றுற மாதிரி ஒரு சூப்பரான கான்செப்டில் உருவான பாலிமார்பிள் ஷீட்டோட ஃபவுண்டர் தான் A R S K groups. So இவங்களோட மெயின் பிரான்ச் பாலிமார்பிள் ஷீட் ஏஆர்எஸ்கேவோட மெயின் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா மதுரையில் மேலமடையில் இருக்குங்க. ஸோ மதுரையில் மேலமடையில் பெட்ரோல் பல்க்குக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பாலிமார்பிள் ஷீட்டோட மெயின் பிரான்ச் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மூலமாக பிஸ்னஸ் பண்ணி டெவலப் ஆகியிருக்காங்க. அண்ட் இவங்களோட ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணி எக்கச்சக்கமான பேர் வந்து எக்கச்சக்கமான அழகழகான நிறைய இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் டிசைன்ஸ் பண்ணி இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிஸ்னஸ் பீப்புளை உருவாக்கியிருக்காங்க, நிறைய வியாபாரிகளை உருவாக்கியிருக்காங்க, நிறைய பேர் இவங்க மூலமாக பயனடைஞ்சவங்க இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான செலிப்ரேஷன் வந்துச்சு. அதுதான் பாலிமார்பிள் ஷீட் ஏஆர்எஸ்கே குரூப்போட ஃபிஃப்த் ஆனிவர்சரி செலிப்ரேஷன். எஸ், இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டில் காலடி எடுத்து வச்சு அஞ்சு வருஷம் நிறைவடைஞ்ச அந்த ஃபிஃப்த் ஆனிவர்சரியை கொண்டாடுறதுக்காக ரொம்பவே சூப்பராக எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. கோலாகலமாக இந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து தொடங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. நிறைய வந்து press meet peoples, press peoples, celebrities and நிறைய வந்து யூடியூபர்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. அண்ட் அதோட டிசைனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த பாலிமார்பிள் ஷீட் ஆஃபீஸ்க்குள்ள நுழையும் போதே அந்த பாலிமார்பிள் ஷீட்டோட இன்டீரியர் டிசைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ வந்து ஒரு அரண்மனைக்குள்ளே நுழையிற ஒரு ஃபீல் வந்து கொடுக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும் போதே இந்த வீடியோவில் இந்த ஸ்க்ரீனில் நான் காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கபோர்ட்ஸ் முதற்கொண்டு டோர் முதற்கொண்டு இந்த பாலிமார்பிள் ஷீட்டை வச்சு நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ அது எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸாம்பிள் கண்டிப்பாக ஏஆர்எஸ்கே குரூப்போட மெயின் ஆஃபீஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இங்கே போய் விசிட் பண்ணி பாருங்கள். பாலிமார்பிள் ஷீட் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இவங்களோட ப்ரீவியஸ் வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் நீங்கள் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு பாலிமார்பிள் ஷீட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சிடும். இப்போ இவங்களோட ஆனிவர்சரி செலிப்ரேஷன் அண்ட் இவங்க புதுசாக லான்ச் பண்ண போகிற இன்னொரு பாலிமார்பிள் ஷீட்டோட இன்னொரு பரிமாணம், இன்னொரு ப்ராடக்ட் ஆஃப் A R S K group அப்படின்னு சொல்லலாம். அந்த ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில்ஸும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்களோட சக்ஸஸ் செலிப்ரேஷன் அண்ட் சக்ஸஸ் சீக்ரெட்ஸும் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம கிரேசி தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வீடியோக்குள்ள வாங்க. இப்போ வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பரான நியூவான மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் செமையான ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இன்டீரியர் டிசைனிங் எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த செலிப்ரேஷனாக சூப்பராக இருந்துச்சு. அந்த ஹாப்பி மூமெண்ட்டை இப்போ பாலிமார்பிள் ஷீட் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு பாலிமார்பிள் ஷீட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணி இன்டீரியர் துறையிலும் ஒரு எக்ஸ்டீரியர் துறையிலும் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி இன்னைக்கு ஐந்தாவது ஆண்டு நிறைவு செய்கிறோம். ஆறாவது ஆண்டில் ஆறாவது ஆண்டில் that is next year ஆறாவது வருஷத்தில் நமக்கு அடியெடுத்து வைக்கிறோம். ஸோ அந்த ஐந்தாம் ஆண்டு நிறைவு நிறைவு விழாவை வந்து ரொம்ப கிராண்டாக வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணுறோம். இது வந்து செலிப்ரேஷன் வந்து ஒரு சக்ஸஸ் செலிப்ரேஷன் தான் நான் சொல்லுவேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ARSK Group நிறுவனம் மதுரையில் வந்து மையமாக கொண்டு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து நிறைய இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ப்ராடக்ட்ஸை வந்து க கன்சிஸ்டண்ட்டாக லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த லான்ச்சிங் பார்த்தீங்க பொ- பொறுத்தளவில் நாங்கள் எப்படி ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ நார்மலாக நாங்கள் ஒரு மோட்டோ வச்சுருக்கோம். We normally பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட மோட்டோ பார்த்தீங்கன்னா, we don't search products for the customer, else we create product for the customer. மக்கள் தேவையை உணர்ந்து சாமானிய மக்கள் கூட இன்னைக்கு ஒரு லக்ஸரி லைஃப்ல வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா low hi-fi design at low low காஸ்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்ட்ஸை வந்து கன்சிஸ்டன்ஸாக மதுரையில் வந்து நம்ம லா- மதுரையிலேருந்து தமிழ்நாடு பொறுத்தளவில் தமிழ்நாடு அதர் ஸ்டேட் எல்லா இடத்துக்குமே நம்ம லான்ச் பண்ணிட்டே வந்துகிட்டே இருக்கோம். க- கிட்டத்தட்ட ஒரு கடந்த அஞ்சு வருஷமா இன்டீரியர் துறையில பல ம பல லட்சம் மக்கள், பல ஆயிரம் மக்களோட மணியை வந்து நம்ம வந்து மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கோம். நம்மளோட இந்த ப்ரா இந்த that is நம்ம லான்ச் பண்ண ப்ராடக்ட் மூலியமாக இன்டீரியர் துறையிலும் பெருசாக சாதனை முடிச்சிட்டோம். எக்ஸ்டீரியர் துறையிலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிட்டு வரோம். இன்னைக்கு இந்த ஐந்தாவது ஆண்டு விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா உட்டி பேனல் அப்படின்னு சொல்லிட்டு டெக்கரேட்டிவ் உட்டி பேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிமார்பிள் ஷீட் கூடிய எட்ஜ் டேப்ஸை வந்து இன்னைக்கு நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு அ- அதாவது வந்து சாமானிய மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸரி லைஃப்லாம் வாழ முடியாதுன்ற ஒரு பிம்பம் இன்னைக்கு தாண்டி இன்னைக்கு சாமானிய மக்களும் ஒரு லக்ஸரி லைஃப் வாழலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட இன்டீரியர், அவங்க இருக்கிற இடங்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமா பிரம்மாண்டமா காமிக்கிறதுக்காக வழிவகுத்து வருது இந்த ARSK Group நிறுவனம். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஐந்தாவது வந்து இந்த ஐந்தாம் ஆண்டு செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி இது வந்து இது ஒன்லி ஸ்டார்டிங் தான், இனிமே தான் வந்து செலிப்ரேஷனே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது எங்க எப்படி செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படின்னா மதுரையில் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிரான்ச்சஸும் நம்ம அங்கங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. இதையும் தாண்டி அதர் ஸ்டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரான்ச்சஸ்ல வந்து இந்த ஃபிஃப்த் ஆனிவர்சரியை ரொம்ப ரொம்ப விமர்சையாக வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. எனிதிங்?
Yes sir.
ம்
So sir சொன்ன மாதிரி இந்த ஃபைவ் இயர்ஸில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் கிளைண்ட்ஸ் வந்து ஹாப்பி கிளைண்ட்ஸ் எங்களுக்கு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி எங்களோட டார்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் க்ரோர் மக்கள் வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இன்னொரு விஷயம் தாண்டி இந்த ஃபைவ் இயர்ஸில் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் கிளைண்ட்ஸுக்குமே வந்து அவங்களோட மணியை வந்து நாங்கள் சேவ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஒரு அவேர்னஸை வந்து நாங்கள் இனிமேல் எல்லாருக்கும் க்ரியேட் பண்ணி அதை மையமாக வச்சு நாங்கள் ஒரு ஒன் க்ரோர் டார்கெட் வந்து நாங்கள் இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஸோ இன்றைக்கி அந்த பாலிமார்பிள் ஷீட் எட்ஜ் டேப்பும் டெக்கரேட்டிவ் வுட்டி பேனல் ரெண்டுமே இன்றைக்கி நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ டெக்கரேட்டிவ் வுட்டி பேனல் பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பங்களோஸ் இல்லை ஒரு ஹைஃபை டிசைனில் மட்டும்தான் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லான்ச் பண்ணி நார்மலாக வந்து எல்லாருமே அந்த லக்ஸூரியஸ் லைஃப்பை அஃபோர்ட் பண்ணிக்கலாம், அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் வந்து அது கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி இன்ஃபார்ம் பண்ணுறோம் உங்களுக்கு.
ஸோ இந்த உட்டி பேனல் பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய இடத்துல வந்து பெரிய பெரிய பங்களாஸில் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய தியேட்டர்ஸ், மால்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் சாமானிய மக்கள் வந்து சாதா எல்லா மக்களும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இது ரொம்ப காஸ்ட்லியான ப்ராடக்ட்டு, ஸோ இதெல்லாம் நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியுமான்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பிரேக் பண்ணி இன்னைக்கு அந்த அந்த ப்ராடக்ட்டும் ஒரு நார்மல் மக்கள் எல்லா மக்களும் இதை வந்து அஃபோர்ட் பண்ணுற அளவில் இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னும் எக்ஸாக்டாக சொல்ல வேண்டிய சொல்லணும் அப்படின்னா வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு பேனலோட price, அவ்வளோதான் அந்த பேனலோட price. ஸோ எல்லா மக்களுமே இதை வாங்கி பயன்பெறுவாங்க.
ஸோ நம்ம பாலிமார்பிள் ஷீட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்குது. இதையும் தாண்டி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, ஈவன் ஏன் நம்ம அந்தமான் முதற்கொண்டு நம்ம தடம் பதிச்சிட்டோம். ஸோ எங்களோட வெற்றி இந்த ப்ராஜெக்ட்ஸு எங்களோட ப்ராடக்ட்டை அடுத்த லெவலில் கொண்டு சேர்த்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்து எங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர்ஸ்க்கு thanks சொல்லிக்கிறோம். அண்ட் எங்களோட ப்ராடக்ட்டை நம்பி எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண எல்லா கார்பெண்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பில்டர்ஸுக்கு மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிருக்க பப்ளிக்ஸ் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் எல்லாம் டெஃபினட் எங்களால் இந்த ப்ராடக்ட் அடுத்த லெவல் எடுத்து போக முடிஞ்சுது. அகைன் இந்த இன்டீரியர் எக்ஸ்டீரியர் துறையில் எங்களோட அடுத்த டார்கெட் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் பாலிமார்பிள் கிடைக்கணும்னு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோம், நான் இந்த ஆசைப்படுறோம். அண்ட் இதை பாலிமார்பிளோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நார்மல் ஒரு பேசிக் ஒரு காஃபி ஷாப்லேருந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் வரைக்கும் எல்லா விதமான கஸ்டமர்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. இது எதுக்கு ஆல்டர்னேட் பார்த்தீங்கன்னா like wallpaper, mica, tiles, granite, Italian marble இதெல்லாம் எல்லா ப்ராடக்ட்டுக்கான மொத்த ஒரு ஆல்டர்னேட் ப்ராடக்ட் தான் நம்ம பாலிமார்பிள் ஷீட். நாங்கள் அகைன் அகைன் எங்களோட தாரக மந்திரம் ஒரே விஷயம் தான், that is hi-fi designs at low cost. இது எங்கள் தாரக மந்திரம். அண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லோருக்கும் நன்றி. எங்களோட பாலிமார்பிள் டீமோட ஸ்டாஃப் மெம்பர்ஸ் அண்ட் எஸ்பெஷலி இன்னைக்கு வந்து விழாவை சிறப்பிச்ச ப்ரெஸ் மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் இந்த மீட்டிங் thank you சொல்லிக்கிறோம். Thank you.
So இதுக்கு முன்னாடி நம்மளோட பாலி மார்பிள் ஷீட் வந்து நிறைய டைப்ஸ், நிறைய டிசைன்ஸில் லான்ச் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் இப்போ நீங்கள் லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ஷீட்டோட ஒரு ஸ்பெசிஃபிக் டிஃப்ரென்ஸ் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பாலிமார்பிள் சீட்டில் நிறைய வெரைட்டிஸ் தான் நம்ம லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா மார்பிள் டிசைன்ஸ் நம்ம லான்ச் பண்ணோம். ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியரில் வந்து இத்தாலியன் மார்பிள் டிசைன்ஸுமே லான்ச் பண்ணோம். ஸோ இன்றைக்கி வந்து சில அந்த க்ரூவ்ஸ் வச்சு அந்த பேனல்ஸ் நிறைய வாண்டட் இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணி ஸோ மக்களுக்கு வந்து இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அந்த லக்ஸரி லைஃப்பில் வாழ்வாங்கன்னு சொல்லி தான் இந்த ப்ராடக்ட்டை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு டைப் ஆஃப் ப்ராடக்ட், இது ஒரு டைப் ஆஃப் ப்ராடக்ட். பாலிமார்பிள் சீட்லேருந்து அந்த கன்சிஸ்டண்ட்டாக புது புது ப்ராடக்டை நம்ம இது that is launch பண்ணி வந்துக்கிட்டே இருக்கோம்.
இந்த ஒரு ஷீட் மட்டும் ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஸோ இதை மட்டும் நான் வந்து டீலர்ஷிப் எடுத்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா, அவங்களுக்கு வந்து business ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பீங்களா?
ஸோ business opportunity பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பாயிண்ட் பண்ணிட்டோம். இன்னும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான டீலர்ஸ் வந்து வாண்டட்ஸ் இருக்குது. தாராளமாக கீழே இருக்க அந்த கான்டாக்ட் நம்பரில் business opportunity பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக கால் பண்ணலாம். நைன்ட்டி பர்சன்டேஜ் தமிழ்நாடு கம்ப்ளீட் பண்ணிட்டோம், அதர் ஸ்டேட் தான் இருக்குது. பட் ஸ்டில் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கார்பரேட் ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு நான் சப்போர்ட்.
டிசைனை வந்து சீலிங்க்கும் யூஸ் பண்ணலாமா சார்?
ஸோ தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ பாலிமார்பிள் ஷீட் வால் பேனலாக இருக்கட்டும், இந்த உட்டி பேனலாக இருக்கட்டும், இது போய் என்ன அக்சசரிஸாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே நாங்கள் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருப்போம். நீங்கள் நீங்கள் இன்னும் வந்து உங்களுக்கு அதிகமான வந்து டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இங்கே இருக்கிற நீங்கள் ஷீட்ஸை வந்து நீங்கள் வீடியோஸாக எடுத்து நீங்கள் மக்களுக்கு காமிக்கலாம்.
இப்போ யாராவது வந்து ஹோம் கட்டக்கூடியவங்க இப்போ வந்து இந்த வீடியோ கூட பார்த்துட்டு இருப்பாங்க, யாராவது வந்து இப்போ வீடு லான்ச் பண்ண போகிறாங்க, ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ப்ரைஸில் வந்து நீங்கள் கொடுப்பீங்க? அவங்களுக்கு அஃபோர்டபுளாக நீங்கள் வந்து பண்ணி தருவீங்களா? இப்போ ஒரு சிங்கிள் ஹோம், ஒரு பட்ஜெட் ஹோம் யாராவது கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க?
சொன்ன மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க hi-fi products, hi-fi designs at low cost. So யாரெல்லாம் கம்மியான செலவில் கம்மியான பட்ஜெட்டில் ஒரு ஹைஃபை லுக், ஒரு கிரானைட், ஒரு இத்தாலியன் மார்பிள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நார்மல் ஈவன் நல்லா அஃபோர்டபுள் பண்ணுறவங்க கூட ஒரு பெரிய கனவாக தான் இருக்குது. பெரிய பார்த்தீங்கன்னா in terms of cost wise கூட லேயிங்கான மேன் பவர் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அடுத்து டைம் நிறைய எடுத்துக்கும். பட் நம்ம polymarble interior, exterior and even woody panels எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா தாராளமாக வந்து சூப்பராக கம்மியான ப்ரைஸை பண்ண முடியும். அண்ட் அகைன் நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா நம்மளோட இன்ஜினியர்ஸ், டெக்னிக்கல் டீம்ஸ் எல்லாமே இருப்பாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கைட் பண்ணி உங்கள் வீடு எந்த ஸ்டேஜில் இருக்குது, என்ன மாதிரி பண்ணால் கம்ப்ளீட் பண்ணணும், எந்த டயத்தில் நீங்கள் ஷீட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணுன்ற முதற்கொண்டு எல்லாமே பண்ணிடுவாங்க. And we have got customer team இருக்காங்க, கஸ்டமர் கேர் டீம் இருக்காங்க. அவங்க நம்ம kind of thousand and thousand projects complete பண்ணிக்கோம். So இது எந்த மாதிரி ப்ராஜெக்ட், அது கமர்ஷியலாக இல்லை டொமஸ்டிக் பர்பஸாக, இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டிவி ஆர்டர் பண்ணுறீங்களா, டிவி ஷோகேஸ் பண்ணுறீங்களா, இது என்டையராக ஃபோட்டோஸ் காமிச்சு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கைட் பண்ணி கலர்ஸோடவே எல்லாமே காமிச்சிடுவாங்க.
இப்போ வந்து ஷீட்ஸ் வந்து யாராவது வந்து பர்சன் ஆர்டர் பண்ணுறாங்க வீடு கட்டுறதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து சேஃப்டியாக எல்லா பொருளும் வந்து போய் ரீச் ஆயிருமா? அண்ட் இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது பை பண்ணுறதுக்கு வந்து நினைச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபைனலாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ பொறுத்தளவு சார் ஏற்கனவே சொன்ன தமிழ்நாடு முழுக்க பிரான்ச்சஸ் இருக்குது. எங்க கீழே கொடுத்துருக்க அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கன்சர்ன் பிரான்ச்சை வந்து அந்த நம்பர்லேருந்து கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பிரான்ச்சஸை நீங்கள் வந்து சப்போர்ட்டாக எடுத்தீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸு ப்ளஸ் வந்து அவங்க வந்து உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு அந்த ப்ராஜெக்டை அவங்களே முடிச்சு கொடுக்கணும்னாலும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லை, அது போக அதர் ஸ்டேட்ஸ்லேயும் எங்களோட பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த கீழே இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் நாங்கள் சொல்லுவோம். இந்த ஃபிஃப்த் ஆனிவர்சரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் மேடம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபதாயிரம் பேர்லேருந்து ஒரு கோடி பேர், that is ஒரு கோடி வாடிக்கையாளரை கொண்டு வரணும் தான் எங்களோட நோக்கம். ஸோ நீங்கள் நினைக்கலாம் ஒரு கோடினா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும், நீங்கள் சம்பாதிக்கிறக்காண்டி நினைக்கிறீங்களான்னு நினைக்கலாம். கண்டிப்பாக கிடையாது. ஏற்கனவே திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் தான், இருபதாயிரம் மக்களின் பணத்தை சேமித்து சாதனை படைத்த இந்த பாலிமார்பிள் சீட் தான் இப்போ ஐந்தாவது ஆண்டு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். இப்போ அனிவர்சரி செலிப்ரேட் பண்ணல, இந்த சக்ஸஸை தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். இது வெறும் தொடக்கம் மட்டும்தான். இந்த சக்ஸஸை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பிரான்ச்சஸும் அதர் ஸ்டேட்டில் இருக்க அத்தனை பிரான்ச்சஸும் செலிப்ரேட் பண்ணி, ஸோ இப்போ என்ன பண்ண என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த செலிப்ரேஷன் வந்து ஒன்லி பிகினிங் தான். அடுத்தடுத்து அடுத்தடுத்து இது எப்படி இந்த செலிப்ரேஷன் இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, மக்களுக்கு இன்னும் அவேர்னஸ் இல்லை, அதாவது வந்து பத்தலை, இல்லைன்னு சொல்ல முடியாது, பத்தலை. ஸோ இது எங்கெங்கெல்லாம் சார் ஓட்டலாம், திருப்பி திருப்பி இந்த பேசிக் கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஸோ இது எங்கெங்கெல்லாம் சார் ஓட்டலாம், வீட்டில் ஓட்டலாமா, இல்லை வந்து இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் பண்ணலாமா, இல்லை வந்து ஹோட்டல்ஸில் வந்து இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணலாமா, இல்லை சீலிங்கில் இப்போ நீங்கள் கேட்டீங்க சீலிங்கில் டிசைன் பண்ணலாமா. ஸோ இது மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு இன்னும் டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. இந்த டவுட்டை பிரேக் பண்ணுற மாதிரி இப்போ ஒரு that is ஒரு that is ஒரு ப்ரோ ஒரு தேர்ட்டி டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் வீடியோஸ்ன்ற மாதிரி ஹண்ட்ரட் வீடியோஸ் என்ன மாதிரினா different types verticals, different verticals like இப்போ ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், ஒரு மாலாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஹண்ட்ரட் டைப்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ் வீடியோஸை வந்து ரிலீஸ் பண்ணி மக்களுக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ண போகிறோம்.
Thirty days.
இது மிக விரைவில் நடக்கும். நீங்களும் இந்த யூடியூப் சேனல்லையோ இல்லை சோசியல் மீடியாவில் அதர் சோசியல் மீடியாலையோ ப்ளஸ் வந்து நான் நிறைய மீடியமில் நம்ம இதை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் இதை பார்த்து இந்த இந்த பாலிமார்பிள் ஷீட்டை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கலாம். Thanks.